இன்னைக்கு நம்ம ஒரு குட்டி குரங்கோட கதைய பத்தி பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். குழந்தைகளே, ஒரு குட்டி குரங்கு இருந்தான். அவனோட பேர் மிட்டு. வாழைப்பழம்னாலே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அவன்கிட்ட எத்தனை வாழைப்பழம் இருக்கும் என பார்க்கும்போது ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும்தான் இருந்துச்சு. அவனுக்கு ரொம்ப பசிச்சுது. ஆனா அப்பன்னு பார்த்து அவனுக்கு எங்கேயோ இருந்து ஒரு அழுகிற சத்தம் கேட்டுச்சு. மிட்டு போய் பார்த்தான். சின்ன பலவீனமான நீல பறவை கீழே விழுந்திருந்தது. மிட்டுவை பார்த்த உடனே கண்ல நீர். மிட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சான். இதுதான் என்கிட்டே இருக்க கடைசி வாழைப்பழம். ஆனா இந்த பறவைக்கு ரொம்ப பசிக்குது போலன்னு நினைச்சு அவன் மெதுவா அவன்கிட்ட இருந்த அந்த ஒரே வாழைப்பழத்தை பறவைக்கு கொடுத்தான். பறவை நிதானமா சாப்பிட்டது. அதுக்கப்புறம் கிட்டுவின் கையைத் தொட்டு நன்றி சொன்ன மாதிரி தலை சாய்ச்சது. அப்போ நான் பார்த்து மேலே இருந்து அவங்க அம்மா பறவை கீழே பறந்து வந்தாங்க. அவள் மிட்டுவை மரியாதையா வணங்கி நன்றி சொன்னாங்க. கொஞ்ச நேரத்திலேயே காட்டு மிருகங்கள் எல்லாரும் வந்து மிட்டுவுக்கு நிறைய பழங்கள் கொண்டு கொடுக்கறாங்க. இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் பிறருக்கு நன்மை செய்தால் நமக்கு பல மடங்கில் திருப்பி வரும்.